பிரம்மபுத்ராவில் 6.4 லட்சம் கோடி பிரம்மாண்டம், சீனாவுக்கு செக் வைக்கும் இந்தியா. பிரம்மபுத்ராவில் சீனா ஒரு பிரம்மாண்ட அணையை கட்டி வருகிறது. இதனால் இந்தியாவுக்கு வரும் நீர்வரத்து கணிசமாக குறையக்கூடும் என அஞ்சப்படுகிறது. இதற்கிடையே அதே பிரம்மபுத்ராவில் 6.4 லட்சம் கோடி ரூபாய் செலவில் ஒரு பிரம்மாண்ட திட்டத்தை மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்தியாவில் ஓடும் மிக முக்கியமான ஆறு பிரம்மபுத்திரா. வட இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் வழியாக பாயும் பிரம்மபுத்திரா பல கோடி மக்களுக்கு நீர் ஆதாரமாக விளங்குகிறது. இதற்கிடையே இந்த பிரம்மபுத்திரா ஆறுக்கு நடுவே ஒரு பிரம்மாண்ட அணையை சீனா கட்டுகிறது. இதனால் இந்தியாவுக்கு வரும் நீர் தடுக்கப்படலாம் என அஞ்சப்படுகிறது. இதற்கிடையே இந்த விவகாரத்தில் இந்தியா தற்போது 6.4 லட்சம் கோடி ரூபாய், அதாவது 77 பில்லியன் பிரம்மாண்ட திட்டத்தை அறிவித்துள்ளது. இந்தியாவின் மின்சார திட்டமிடல் ஆணையமான மத்திய மின்சார ஆணையம் இதுகுறித்து அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. நாட்டில் அதிகரித்து வரும் மின் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் இந்த புதிய மின் திட்டத்தை அறிவித்துள்ளது. அதன்படி 2047ஆம் ஆண்டுக்குள் பிரம்மபுத்திரா படுகையிலிருந்து 76 ஜிகாவாட்டுக்கும் அதிகமான மின்சாரத்தை உற்பத்தி செய்ய புனல் மின் நிலையங்கள் அமைக்கப்படும். பிரம்மபுத்திரா படுகையிலிருந்து இந்த மின்சார உற்பத்தி செய்யப்படும். இதற்காக 77 பில்லியன், அதாவது 6.4 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஒரு பிரம்மாண்ட திட்டம் வகுக்கப்படுகிறது.